அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா? காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் ஐந்து. ஐயா கண்ணு தன் அருகே நின்று நிதானமாக கடலை மிட்டாய் தின்று கொண்டிருக்கும் முகுந்தனை கண்டு இவன் என்ன ரகம் என்று புரியாமல் விழித்து கொண்டிருந்தார். அவர் தன்னை வெறிப்பதை நன்கறிந்த முகுந்தன் கண்டு கொள்ளாமல் மிட்டாயை விழுங்கிக் கொண்டிருந்தான். அவர் கண்களை அவனிடம் வைத்துக்கொண்டு ஜீப்பின் பேனட்டை துடைத்து கொண்டிருந்தார். அதை கண்டு சிரிப்பு வர, என்னென்ன பண்றீங்க? உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னா கேட்டுடுங்க என்று அவர் புறமாக திரும்பி நின்றான். அவர் அவனிடம் கேட்க தயங்கி நிற்பதைக் கண்டு, நானே யோசிச்சு பதில் சொல்லவா என்றதும் அவர் தலை அனிச்சையாக அசைந்தது. இவன் என்னடா சினிமா ஹீரோ மாதிரி ரவுடி பையன்கிட்டலாம் வம்பிழுத்து வச்சதும் இல்லாம அவனை மிரட்டி சீனெல்லாம் போட்டுட்டு வரான். அவன் நினைச்சா ஒரே வெட்டுல இவனை வெட்டிடுவானே, அந்த பயமே இல்லையா இவனுக்கு? இதானே உங்க மனசுல ஓடுது என்று புருவம் உயர்த்தி அவன் கேட்ட விதத்தில் அவருக்கு தலையாட்ட மட்டுமே முடிந்தது. ஏனெனில் அவர் தலைக்குள் வண்டாக குடையும் கேள்விகள்தான் இவை. அண்ணே, உண்மையா அவன் என் கழுத்துல கத்தி வச்சிருந்தா என்னால ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது. அவன் ஒரே ஒரு ஆள் இருந்தா கூட கட்டி பிறண்டு சண்டை போட்டு கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சிருப்பேன். ஆனா அங்க இருந்தது பத்து பேர். நான் சிக்கியிருந்தா கண்டிப்பா சட்னி தான் என்று முகுந்தன் வெகு இயல்பாக கூறவும் ஐயா கண்ணு திகைத்தார். ஆனா அவன் என்னை ஒன்றும் செய்யல. ஏன் தெரியுமா? அவனோட மனநிலை தான். அதை வச்சு தான் நான் விளையாடினேன். அவன் பையன் எந்த ஸ்கூல்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் ஹெல்ப் பண்ண வெளியில யார் இருக்கான்னு அவனுக்கு தெரியாது. ஆனால் நான் அவன் பையனை தூக்கிடுவேன்னு சொன்னதும் அப்படியே நின்னான்ல. ஏன் தெரியுமா? அவனுக்கு என் மேலே இருந்த கோபந்தான். அவன் என் மேலே கோபப்பட காரணம் நான் அவன் ஈகோவை தொட்டுட்டேன். அவனால் அதை தாங்க முடியல. அவன் சொன்னா எல்லாரும் கேட்கும்போது நான் மாட்டேன்னு சொன்னேன். அவன் செல்வாக்க செல்லா காசா மாத்தினேன். கஜா சொன்னா எல்லாரும் தலைகீழ கூட நிற்பாங்கன்னு அவனுக்கு இருந்த தலக்கணத்தை அடிச்சு உடச்சிட்டேன். அதான் அவனால் கோபத்தில் சரியா யோசிக்க முடியல. நான் என்ன சினிமா ஹீரோவான எல்லாரையும் பந்தாட, இல்லை இடுப்பில் இருக்கிற பிஸ்டலை எடுத்து சுட அதுல உள்ள ஒவ்வொரு புல்லட்டுக்கும் நான் கணக்கு சொல்லணும். எல்லா இடத்துலையும் நம்ம நேர்மையா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஹீரோயிசம் மாதிரி பண்ணி சமயோஜிதமா நம்ம காரியத்தை சாதிக்கணும். இப்ப பாருங்க, அவங்க ஆளுங்க நாலு பேரையும் கோர்ட்டுக்கு கொண்டு போனா வக்கீல் வந்து ஜாமீன்ல எடுத்துட்டு போயிடுவாரு. அவனுங்க மறுபடியும் கஞ்சா விற்க போவானுங்க. இப்ப நான் நாலு நாள் உள்ள வச்சு குத்தி அனுப்பினா அடுத்த தடவை அவனை செய்ய சொல்லி யாரும் வற்புறுத்தினா கூட என் அடி நினைவுல வரும். கூடவே இலவச இணைப்பா நம்ம ஸ்டேஷன்ல மோஸ்ட் வாண்டட் கிரிமினல் அப்படின்னு ரெக்கார்ட்ல உள்ளவனையும் அள்ளிக்கிட்டு வந்துட்டேன் என்று காலரை தூக்கி விட்டு கொண்டு சிரித்தான். நீங்க சொல்றது எல்லாமே சரின்னு வச்சாலும் ஒருவேளை அவன் கொஞ்சம் யோசிச்சு அவன் பையனை நீங்க ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைச்சு மேல கை வச்சிருந்தா என்ன பண்ணி இருப்பீங்க தம்பி என்றார் திகைப்பாய். என்ன என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. காக்கி ட்ரெஸ்ல எந்த லஞ்சமும் வாங்காம நேர்மையா எதிரியை என்னால முடிஞ்ச வரைக்கும் எதிர்த்து மரியாதையா செத்து போனேன் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். குண்டு வெடிச்சு அடக்கம் பண்ணுவாங்க, பெருமைதானே என்று வாய் விட்டு சிரித்தான். உங்களுக்கு விளையாட்டா போச்சா தம்பி என்று பயத்துடன் ஐயா கண்ணு வினவ, அண்ணே வாழ்ற ஒவ்வொரு நொடியும் சவால் தான். பயந்து பயந்து வாழ நான் கோழை இல்லை, பறந்து பறந்து அடிக்க நான் ஹீரோவும் இல்லை, இதான் யதார்த்தம் என்று சொல்லி காவல் நிலையத்தினுள் புகுந்து கொண்டான். அவன் ஆளுகையில் கண்டிப்பாக தான் பார்த்து வியக்க இன்னும் நிறைய இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு தன் வேலையை கவனிக்கலானார் ஐயா கண்ணு. திருமுருக பவனம் அசாத்திய அமைதியில் இருக்க டுபுடுபுவென்று புல்லட்டை போர்டிகோவில் கொண்டு வந்து நிறுத்தினாள் கன்யா. அவள் வந்துவிட்டதை அறிந்த குணவதி வேகமாக வீடினுள் இருந்து வெளியே வர, குணா குணா நான் சொல்றதை கேளு, அவளை வெளியில வச்சு எதுவும் பேசாத, உள்ள வரட்டும், நம்ம நிதானமா பேசுவோம் என்று அவரது கையை பிடித்து தடுக்க முயன்றார் ஞானவேல். ஆனால் அவரை தீப்பார்வை பார்த்துவிட்டு, கையை விடுங்க, காலம் போன காலத்துல உங்க மேல கோவப்பட்டு எங்க அம்மா வீட்டுக்கு பைய தூக்கிட்டு போக வைக்காதீங்க என்று அவர் உரும மனைவியின் கொதிநிலை அறிந்து அமைதியாக அவர் விருப்பப்படி விட்டார் ஞானவேல். வேகமாக அவர் போர்ட்டிகோவை அடைந்தபோது வாகனத்தின் பக்க கண்ணாடியில் முன்னே விழுந்த முடிகளை ஒதுக்கியபடி ப்ளூடூத்தில் கேட்டுக்கொண்டிருந்த பாடல் வரிகளை சிட்டி அடித்து கொண்டிருந்தாள் கன்யா. என்னடி பண்ணி வச்சிருக்க? ஒத்த பொண்ணாச்சின்னு உன் விருப்பப்படி வளர்த்து விட்டதுக்கு நீ செய்யற கைமாறா இது? ஊர்ல நாங்க தலை நிமிர்ந்து நடக்க வேண்டாமா என்று அவளது தோளை பிடித்து வேகமாக திருப்பி கத்த ஆரம்பித்திருந்தார் குணவதி. அன்னை தன்னை திருப்பிய வேகமே அவர் இருக்கும் கோபத்தின் அளவை காட்டிக் கொடுத்திருக்க அமைதியாக அவர் பேசியதை கேட்டுவிட்டு, இப்ப என்னாச்சு, ஏன் அவ்வளவு கோபம் என்று வசதியாக வாகனத்தின் இருக்கையில் சாய்ந்து கொண்டு கதை கேட்க தயாரானாள் கன்யா. என்னடி நக்கல் பண்றியா? யாருடி அந்த ஆளு?
நல்லா கட்டையா பார்க்கவே பயங்கரமா இருந்தான். வந்து உன்னை பத்தி என்னென்னவோ சொல்லி மிரட்டிட்டு போறான். என்னத்தை பண்ணி தொலைச்ச என்று வாகனத்தின் கைப்பிடியில் அவள் வைத்திருந்த கையில் சுள்ளென்று ஒரு அடி வைத்தார். மா வலிக்குது. யார் வந்து மிரட்டினா எனக்கு எப்படி தெரியும்? நானே முக்கியமான கேஸ் ஒன்றை முடிச்சுட்டு இப்பந்தான் வரேன் என்று கையை நீவி விட கோபமாக பதிலளித்தாள் கன்யா. எந்த முக்கியமான கேஸு? எம்எல்ஏவை உள்ள அனுப்பின கேஸா? இருக்கிற பிரச்சனையில இது வேற. சும்மாவே இருக்க முடியாதாடி உன்னால. ஒழுங்கா ஃபேஷன் டிசைனிங் படின்னு சொன்னேன், கேட்காம லா காலேஜ் போனேன். பைக் வேண்டாம் ஸ்கூட்டர் வாங்கன்னு சொன்னப்ப ஏதேதோ சொல்லி அப்பாவும் பொண்ணும் என்னை ஏமாத்திட்டீங்க. பெரிய லாயருக்கு ஜூனியரா போறேன்னு சொன்னப்ப நானும் சந்தோஷமா பிள்ளைக்கு புத்தி வந்துடும்னு நினைச்சேன். நீ என்னடானா பொதுநல வழக்கு போட்டு தினமும் ஒரு பிரச்சனையை விலைக்கு வாங்குறவர்கிட்ட சேர்ந்து வச்சிருக்க. போதா குறைக்கு காதலை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி இன்னும் இலவசமா பத்து பிரச்சனையை இழுத்துக்கிட்டு வர. இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் என்று கணவரையும் மகளையும் நிறுத்தி வைத்து வேதனையோடு கேள்வி எழுப்பினார் குணவதி. குணா, அவ நம்ம சொன்னா கேப்பா குணா, எதுனாலும் உள்ள போய் பேசிக்கலாம் குணா என்று மனைவியை உள்ளே அழைத்துச் செல்ல முயன்றார் ஞானவேல். என்னத்தை கேட்டா இவா? இத்தனை நாளும் நான் சொன்னதை எதையுமே கேட்கல. இன்னைக்கு எனக்கு ஒரு பதில் கண்டிப்பா வேணும். ஒழுங்கா நல்ல கேஸா எடுத்து நடத்திக்கிட்டு வீடு கோட்டுன்னு இருக்க சொல்லுங்க. இல்ல முடியாது, நான் சமூக சேவை தான் செய்வேன் அப்படின்னா நான் பாக்குற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளை என்னமும் பண்ணிக்க சொல்லுங்க என்று முகத்தை திருப்பிக் கொண்டு நின்றார். உஃப் என்று காத்தை ஊதி தள்ளிவிட்டு மெதுவாக எழுந்து அன்னையின் பக்கமாக வந்து அவரது கைகளை தன் கைகளுக்குள் பொத்தி வைத்தாள் கன்யா. நான் லவ் பண்றவங்களை ஏன் சேர்த்து வைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் கஷ்டப்படுற மக்களுக்காக வாதாடுற வக்கீலுக்கு ஜூனியரா போனேன்னு உங்களுக்கு தெரியாதா? எல்லாம் தெரிஞ்சும் எவனாவது வீட்டுக்கு வந்து மிரட்டினா உடனே நீங்க கல்யாணம்னு பேச்ச ஆரம்பிக்கிறது நல்லா இருக்காமா? கல்யாணம் பண்ணி நான் அப்பவும் இதையே செஞ்சு அவனுக்கு பிடிக்காம என்னை வெளியில போன்னு சொன்னா என்ன பண்ணுவ என்று அன்னையின் நாடி தொட்டு கண்களை பார்த்தபடி வினவினாள் கன்யா. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா புருஷன் சொல்றதை கேட்டுதான் நீ நடக்கணும் கன்யா. அவன் செய்யாதன்னு சொல்றத செய்யக்கூடாது. அப்பதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் என்று ஆவேசமாக கூறினார் குணவதி. மா, நீ என்கிட்ட பேசிட்டு இருக்கமா? கன்யா கிட்ட ஏதோ சின்ன வயசுல கல்யாணம் அப்படின்னா என்ன, புருஷன் வீட்டுல எப்படி நடக்கணும் அப்படின்னு தெரியாத பொண்ணுக்கு ஆதிகால ஆக்வர்ட் ஐட்டம்ஸ்லாம் சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் சட்டம் படிச்சவ, ஒரு தனி மனுஷி. நான் என்ன செய்யணும்னு நான் தான் முடிவு பண்ணணும், என் புருஷன் இல்லை. என் தலையெழுத்தை எழுத அவனுக்கு நான் கொடுக்குற சைலன்ஸ் தான் தாலின்னு நீங்க நினைச்சா அதுக்கான ஆள் நான் இல்லவே இல்லை.
வீட்டுக்கு வந்து மிரட்டினா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அந்த கேஸையும் நானே நடத்துவேன். அதை விட்டுட்டு என்னை கல்யாணம் பண்ண சொல்லி கேட்டுட்டே இருக்கீங்க என்று அன்னைக்கு நிகரான கோபத்துடன் கேட்டாள் கன்யா. பேசுவடி பேசுவ, உங்க அப்பா செல்லம் கொடுக்கும் போதெல்லாம் தடுக்க முடியாம அமைதியா நின்னல்ல, அதனால இதுவும் பேசுவ இன்னும் பேசுவ. இப்பவே நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. என் அம்மா எனக்கு சொன்னதை தான் நான் உனக்கு சொல்றேன். புருஷன்தான் ஒரு பொண்ணுக்கு காவல். கல்யாணம் பண்ணி ஒழுங்கா குடும்பமா இருந்து புத்தியா வாழ பொழைச்சுக்கோ. இல்லைனா உன்னோட அம்மா உயிரோட இருந்தா அப்படிங்கிறத மறந்துடு. நீயும் உங்க அப்பாவும் எப்படியோ ஆடுங்க என்று அவளது கையில் இருந்த தன் கையை உதறி எடுத்துக்கொண்டு வீட்டினுள் சென்றார் குணவதி. அவர் போவதை வருத்தத்துடன் பார்த்து கொண்டிருந்தார் ஞானவேல். அப்பா, என்ன அம்மா இப்படி பேசிட்டு போறாங்க? இது வரைக்கும் அம்மாவை நான் இவ்வளோ எமோஷ்னலாகவும் கோபமாகவும் பார்த்ததே இல்லையே என்று தந்தை அருகில் வந்து புரியாத பாவனையில் விசாரித்தாள் மகள். அம்மா இப்படி பேசுறாங்கன்னா வந்தவன் எப்படி மிரட்டிட்டு போயிருப்பான்னு யோசி கன்யா. நம்ம வேலைன்னு வெளியில போயிடுறோம், அவ தானே வீட்டில் தனியா இருக்கா. இப்படி அடிக்கடி யாராவது வந்து வெளியில நின்று திட்டுவாங்க, மிரட்டக்கூட செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு கேட் மேலே ஏறி வீட்டுக்குள்ளே வந்து அம்மா கழுத்தில் கத்தி வச்சு அவங்க வீட்டு பொண்ணை நீ எவன் கூடவோ அனுப்பிட்டதா சொல்லி அம்மாவை அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காங்கடா. அப்போ அம்மா மனசு எவ்வளவு தவிச்சு போயிருக்குன்னு கொஞ்சம் யோசிமா என்று மகளை அணைத்தவாறு வீட்டினுள் அழைத்து சென்றார் ஞானவேல். சரிப்பா, அவங்க பயப்படுறது சரின்னு வச்சுக்கிட்டாலும் அதுக்கும் என் கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம்பா, எனக்கு ஆம்பிஷன் இருக்கு, கல்யாணம் அதுக்கு தடையாதான்ப்பா இருக்கும் என்று தந்தைக்கு புரிய வைத்து விடும் நோக்கில் பிடிவாத குரலில் கூறினாள் கன்யா. மா, நாளைக்கே எங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னு வை, பொண்ணை அப்படியே விட்டுட்டோன்னு ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்துட்டுண்டா. அதுக்கு தான் சொல்கிறேன், கல்யாணத்துக்கு ஓகே சொல்லு, அப்பா உனக்கு ஏற்ற பையனா பார்க்குறேன் என்று மகளை சம்மதிக்க வைக்க தலையால் தண்ணீர் குடித்து கொண்டிருந்தார். அப்படியே எங்க விட்டுருக்கீங்க? நான் படிச்சிருக்கேன், நல்ல வேலையில் இருக்கேன், கணிசமாக சம்பளம் வருது, இதோ சொந்தமாக வீடு இருக்கு, எனக்கு அப்புறம் யாரும் இல்லை. ஸோ பெருசாக எந்த பொறுப்பையும் நீங்கள் எனக்கு விட்டு வைக்கல. நான் என் கேரியரை பார்த்துட்டே வாழ்ந்துடுவேன்ப்பா என்று தந்தையிடம் வாதம் புரிந்து கொண்டிருந்தாள். எப்படி நாங்கள் செத்ததும் வாசல் அந்த போட மாட்டியா என்று அவள் முகத்தின் மீது ஒரு ஃப்ளெக்ஸ் பேனரை விட்டு எறிந்தார் குணவதி. அவரின் கோபத்தில் முழு காரணத்தையும் அந்த பேனரில் இருந்த வாசகம் வெளியிட்டது. காதல் முன்னேற்றக் கழகம், ஓடி வரும் ஒவ்வொரு தருதலைகளுக்கும் இங்கே திருமணம் செய்து வைக்கப்படும் என்று இருக்க கன்யாவின் முகம் கோவை பழமாக சிவந்தது. இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.